இன்னைக்கு மானாத்தாள் ஏரிக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, இதுதான் எங்களுக்கு வேலை.
இன்னைக்கு மானாத்தாள் ஏரிக்கு போறோம். நானு, கனகராஜ்,
ஆமா, இதுதான் வேலை எங்களுக்கு.
வசந்த் வசந்த் நாலு பேர் சேர்ந்து இன்னைக்கு மானாத்தாள் ஏரி. ரெண்டு ஏரி பிளான் பண்ணிருக்கோம். முதல்ல மானாத்தாள் ஏரி, அடுத்தது வந்து அணமேடு, மூணு அணமேடு.
இல்ல இல்ல மூணு
ஃபர்ஸ்ட் மானாத்தாள் ஏரிக்கு போயிட்டு இருக்கோம். மானாத்தாள் ஏரி போற வழி உம் நல்லா பாக்குறது பாரு.
தெரு தெருவா சுத்துறியா?
என்ன மலைடா கனகு?
இதுக்குதான் போலான்னு சொன்னேன்.
அந்த மலை பேர் என்னடா?
மாட்டேங்கிறீங்க.
மலை பேர் என்னடா? கங்காணிப்பட்டி. ஏய், ஊர் பேர் பாரு, நல்லா இருக்கு. அந்த மலை பேர் என்னடா?
இதுதான் ஏதோ பெருமாள் மலைன்னு சொல்லி சொல்லு.
அட ஆமா, இதுல என்னது என்னமோ ஊர்ல இருந்து பார்த்தான்ல, வனவாசியா இல்ல என்னமோ ஊர்ல. வேற்றாய பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு? இந்த பக்கம் இருக்கு மாட்டா? ஏ, அதுதான் வேற்றாய பெருமாள் மலையா? Okay okay okay. மலை ஏறிடலாமா? எனக்கு மலை ஏறிடலாமா? நான் ரெடி. ஃபர்ஸ்ட் அந்த மலை ஏறிடலாமா?
ஐயோ, கொட்டை மேலே
ஏய், என்ன ரொம்ப இறக்கமா இருக்கு.
நான் தான் கூகுள் மேப் பார்த்துட்டு வந்தேன். வழக்கமாக பா பார்க்கவே திரும்ப சொதப்பல் பண்ணிட்டேன். கரெக்டாக கட் பண்ண வேண்டிய கட்டை விட்டுட்டு நேராக போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல வந்துட்டு வழி கேட்டு திரும்ப போயிட்டுருக்கோம்.
இதுல தான் போகணுமா? இதுல தான் போகணுமா?
இதான்
இதுல தான் கட் பண்ணாமா? அதே இந்த இடத்த நான் கிராஸ் பண்ணும்போது பார்க்க மறந்துட்டேன். அதான் மானாத்தாள் ஏரி போற வழி. கூகுள் மேப்பை பார்க்க மறந்துட்டேன், மிஸ் ஆயிடுச்சு. நேரா போயிட்டோம், மானாத்தாள் ஊருக்கே போயிட்டோம் நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஐநூத்தி ஐம்பது மீட்டர் தான் நினைக்குது. மானாத்தாள் ஏரி வந்தாச்சு. நிறைய பஸ் எல்லாம் நிக்குது, நிறைய பேர் வந்திருப்பாங்க இருக்கு. வண்டி பாஸ் போறதா எல்லாம் இது பண்ணிருப்பாங்க இருக்கு.
குளிச்சுட்டு கரு கருன்னு வராங்க.
ஆமாண்ணா. ஓ, காலேஜ் பஸ் எல்லாம் வந்திருக்கு. வந்தாச்சு அந்த மானாத்தாள் ஏரி. எங்கப்பா எங்கப்பா எவ்வளவு பெரிய அந்த ஏரி வந்து நிறைஞ்சு இப்படி வருது தண்ணி. ம் ஆனா ஒரு நிமிஷம் ஸ்டாப். அப்படி வாசன் வந்துட்டு இருக்கான். அவ்வளவுதான், வந்தாச்சு மானாத்தாள் ஏரி.
இதுதாங்க வேலை, தெரு தெருவா சுத்திட்டே இருக்கு.
வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்.
காலையில பால் போட வேண்டியது, மத்தியானம் ஊரை சுத்த வேண்டியது, சாயந்தரம் வசூல் போட வேண்டியது.
ஏ, வாரத்துல ஒரு நாள் தான். வாரத்துல வாரத்துல ஒரு நாள் தான்டா. வாரத்துல ஒரு நாள் தான்.
பொய் சொல்லாதடா, வாரத்துல மூணு நாள் போட.
வாரத்துல ஒரு நாள் தான். ஒரு நாள் ஒரு நாள் வந்தாச்சு மானாத்தாள் ஏரி. இந்த ஏணி வரும், ஏணி வந்து கீழே தண்ணி வருதான்.
ரயில்வே ட்ராக், ரயில்வே பாலம். அருமையா இருக்கு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாரு. லாமானம் குளிக்கிறாரு. பாபு இப்பதான் எகிரி குதிச்சு போறான். ஏய், இவ்வளவு ஆளா இருக்கா? சமனா பாபு, நீங்க கையாட்டு. ரெண்டு பேரும் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. அடுத்தது நான் போக போறேன். போட்டோ சொல்றான்.
ரங்க ரங்கநாதன் போட்டோ எடுத்துட்டார். ரங்கநாதன் மாதிரி என்ன பள்ளி கொண்டு இருக்காரு. தண்ணி மறைச்சிட்டார் அண்ணன். அடுத்து கனகராஜ் வசந்தம் குளிக்க போகிறார்கள். அடுத்து கனகராஜ் போறோம்.
வாரத்துல வீட்டுல பூமியில சொல்லிட்டு வீட்டுல கூட்டு வந்துட வேண்டியதான்.
ஆ ஆமாண்ணா நல்லா இருக்கு. கனகராஜ் வந்துட்டான். அடுத்தது வசந்த் போக போறான். குளிக்கவே மாட்டான்னு சொன்னவன வந்து இப்ப குளிக்க வச்சாச்சு. குளிக்க மாட்டான்னு சொன்னவன இறங்க வச்சுட்டான். லாமானா ஏன்னா லாமானா ஒரு படத்துல கவுண்டமணி படுத்திருப்பாங்க, கவுண்டமணி செந்தில ஆத்தங்கர அந்த மாதிரி.
மூணு பேர் இறங்கிட்டாங்க. மூணு பேர் இறங்கிட்டாங்க. பக்கத்துல போலான்னு இருக்கேன். லாவானா கனக ஹாய். இதுக்கப்புறம் போனா வழுக்குன்னு நினைக்கிறேன். வழுக்கி கீழே விழுவாம இருந்தா சரி. மானாத்தாள் ஏரி ரொம்ப நல்லா இருக்கு. கூட்டம் இப்ப நல்லாவே இப்ப டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே மாறிடுச்சு.
ஓரமாக வலி வழிஞ்சு வர தண்ணியில் சின்ன சின்ன மீன்லாம் வந்து தண்ணியை எதிர்த்துட்டு மேலே வருது. குட்டி குட்டி மீன் தான் தண்ணி எதிர்த்துட்டு மேலே போகுது வழிஞ்சு வர தண்ணியில்.
மானாத்தாள் ஏரி குளிச்சாச்சு. இப்ப அடுத்த ஆமா அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. போட்டோஸ் எடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து அணமேடு, அங்க போயிட்டு இருக்கோம்.
ஆமா, அடுத்த இடத்துக்கு போக போறோம்.
ஆமா ஆன அணமேடு போயிட்டு இருக்கோம்.
இவர் ஷார்ட்ஸோடய இருக்கிறாரு.
ஆமா ஆமா அங்கேயும் போய் அங்க அங்கேயும் போய்.
அங்கேயும் போய் உளுந்து எந்திரிச்சு வருவாரு. தயவு செய்து இந்த பையன் மட்டும்
அண்ணா டெய்லியுமே ஓரளவுக்கு இருந்தாலும் கூட்டம் வருதுங்களாண்ணா? டெய்லியுமே வராங்க. தண்ணி இருக்கிற வரைக்குமே வராங்க. ஆஹ் அதான் அதான்.
இதுக்கு முன்னா மேல ஏரி எந்த ஏரி?
ம்
இந்த பக்கம்
அவனுக்கு வேணான்ட்டான்.
அப்படி என்ன கேட்டு வாங்கிக்கலாம் இது வந்து ரெண்டாவது.
போக போய் இப்படி சாப்பிடுறது. நீ இந்த கோரிக்கை வச்சிட்டு இருக்கிற நான் வெள்ளாடு.
சோளக்கருதே திங்கிற எங்க அந்த கருது கிட்ட காமி.
ம் ம்
சோளக்கருது முத திங்க தெரியுதா? ஆ?
வாயில மூக்குல அங்க பாரு, அங்க பாரு, இது அப்படியே வெளியே
இப்பதான் திங்கினேன்.
ஆமா, வாயில மூக்குல
போடுறா. பொழுது கிடக்குற அப்படியே திங்கிறான்டா.
நல்லா இருக்குடா.
ஆ?
காரம் உப்பு
காரம் உப்பு அப்புறம் லெமன்.
லெமன். ம்.
அங்க போய் திரும்ப பேண்ட் கட்டி யாரோ மாட்டிட்டு இருக்கிறது.